Guys, chinnadurai Durga நான் தான். இங்கே பாருங்க, எங்கள் ஒய்ஃப் வந்து அவளை வந்து இப்போ வீடியோ எடுத்தோம், ஒரு வீடியோ. அவளை வந்து தூக்கலை, தூக்கி ரெண்டு மூணு சுற்று இப்படி சுற்றணுமா, அதனால நான் உன்னால் உன்னை தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அது பாரு சண்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்க இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். வாமா தூக்குறேன் தூக்குறேன் வா. இந்த கௌசிகா ஆசிகா வந்துட்டு இருக்கா, எங்கள் அக்கா பொண்ணு இதுதான் ஆசிகா. அடிக்கிறா பாரு, பாப் கட்டிங் பாப், முடி மட்டும் பாருங்க, பாட் கட்டிங்.
ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? யாருமே வரலையே இன்னும்.
லைவ்ல யாரும் வரல. நீங்க போடுற லைவ் வந்து இத்தனை மணிக்கு போட்டால் யார் வருவா? ஆ, ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் போடணும் லைவு.
எத்தனை மணிக்கு போடணும்? இப்போ டைம் என்னது?
டைம் ஏழு மணி ஆகும்.
ஏழு மணியா?
ம்
சரி இருப்போம், பார்க்கலாம் யார் வராங்க, யாராச்சும் வராங்களான்னு.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க எங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் ஆகிறோம். கொஞ்சம் எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய வீடியோவை பாருங்க. ஆசி எதனா பேச,
ம்.
ஹாய் ஹாய்.
நீ தான் பேசணும்.
எங்க பக்கத்து
நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ எங்க பாப்
சப்போர்ட் பண்ணுங்க.
ஆனால் வந்து இவ இவெல்லாம் அந்த ஆஃப் இயர்லி லீவில் தான் வந்து டான்ஸ் கின்ஸ் எல்லாம் போடுவா, அந்த பத்து நாள் லீவில்.
இன்னைக்கு இன்னைக்கு சண்டே லீவு, அதனால வந்திருக்கோங்க.
லீவ் விட்டா நான் என்ன வேணா பண்ணலாம்.
ஆனால்
லீவுனா நான் இருக்கிறதே எங்கள் வீட்டில்
ம்
இவ தலைமுடியே அப்படியே வேற லெவலு.
தெரியாது.
ஆமா, இவங்க அப்படியே சூப்பரா இருக்கும். அப்படியே தொட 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 அப்படியே பாரு, அப்படியே அழகா கட் பண்ணியிருக்காங்க. நல்லா கட்டிங் பண்ணியிருக்காங்க, சூப்பர்.
யாரோ வந்திருக்காங்க.
யாரு? ஹாய் ஹாய் ஹாய். எங்கம்மா எங்கம்மா யாரும் வரல.
உனக்கு கண்ணு தெரியல, நீ தூரமா நின்று பார்த்தா எப்படி தெரியும்? கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். ஆசிகா யார் பேர் பாரு,
யாரு?
யார்?
இங்க பாரு, Mahadev vlog. Okay okay, super super.
எனக்கு ஒன்றும் தெரியல.
எங்களுடைய வீடியோவெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ம்
நாங்கள் போடுற வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டும் சொல்லுங்க. அப்படி எதனா கரெக்ஷன் இருந்தால் நாங்கள் பண்ணிக்கிறோம். எதுவும் இல்லைம்மா விடுமா. ம் பேசுங்க நீங்க நீங்க ரெண்டு பேரும், அத்தையும் அத்தையும்
சத்தியம். ஆ,
அண்ணன் பொண்ணும் பேசுங்க.
ஆமா, எங்க அண்ணா பொண்ணு இது. அண்ணா பொண்ணு, அக்கா பொண்ணு, அண்ணி பொண்ணு, போண்டா கோழி.
இன்னும் எங்க போண்டா கோழி வரல. அவ வந்து நாளைக்கு இவங்க பாப்பா சூப்பரா இருக்கும் போண்டா கோழி.
இவங்க தங்கச்சி, உங்க பேரு போண்டா கோழி. நாங்க நாங்க வச்சிருக்கிறது அவளுக்கு போண்டா கோழி.
அது எங்க அக்கா பொண்ணு.
அவ பேர் வந்து கௌசிகா.
ஆனா வந்து இதெல்லாம் அப்படியே பொ- பொ- பொசு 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 பொசுன்னு இருக்கும்.
ஏன் அப்படி கீதுனாக்கா, பூரி சாப்பிட்டா அத்தா பூரி சாப்பிட்டாதான் அப்படியே புஸ்ஸுன்னு வருதுன்னு பூரியே கேட்பா அதிகமா வீட்டுல. பூரி சாப்பிட்டாதான் குண்டு. அதான் ஒரு நாளைக்கு நான் இப்ப சாக போறேன், இல்ல நாளைக்கு சாகுறேன்னு அந்த புள்ள சொல்லுமே ஒரு படம். என்ன படமா? என்ன படம் கௌசி? எங்க அம்மா நான் இன்னைக்கு நைட்டு பூரி சொல்றாங்க.
தெரியல.
நான் இல்லடி நான் பூரி சாப்பிட்டு நாளைக்கு சாகுறேன்டி சொல்லுதுல்ல, அது மாதிரி பூரியே சாப்பிடணும்னு சொல்லுவா.
கௌசிகா கௌசிகா வந்துட்டியா இல்லையா?
சரி அப்படியே தூக்கி வாங்கி எழுதுவ.
பூரி சாப்பிட்டா இதெல்லாம் புஸ்ஸு.
இன்னைக்கு கூட பூரி தான் சாப்பிட்டது.
பல்லு ரெண்டு பல்லு விழுந்துருக்கு கௌசி ஆசிக்காவது.
அதுவும் இல்லாத அவ இப்போ வர எக்ஸாம் இது நான் ஹோம் ஒர்க் எழுதின்னு இருக்கா, வரா அவங்க கௌசிகான்றவ வராங்க.
ஓம் ஓமா ஓமார் ஓமார்.
போண்டா கோழி
எங்க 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 சின்ன வரவே இல்லை.
சூப்பராக இருப்பா அக்கா பொண்ணு. இன்னும் உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் யாருமே வரல.
ஆ
எங்கள் போடுற வீடியோலாம் கொஞ்சம் நல்லா இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு, நல்லா இல்லை
எப்படியா
நல்லா இருந்தா
எதுனா.
கரெக்ஷன் எதனா இருந்தால் கூட சொல்லுங்கள், நாங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கிறோம்.
நல்லா.
ஆ ஆமாம், சரி பண்ணி தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கோம், தெரியாத சொல்லுங்க.
ஆனால் எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. ம்
நீங்க என்ன இல்லை ப்ராப்ளமோ இல்லை நல்லா இருக்கா அப்படின்ற நீங்க அது சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ
ஏன்னா அதை உத்து பார்க்காது.
வணக்கம் அண்ணா அக்கா. Okay bro, super super
okay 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 bye.
பாய்.
super. எங்களுடைய லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.
ம்
அது
என்னம்மா படிமா? என்ன கௌசி?
ஆ உனக்கு தான் வணக்கம் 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 அண்ணான்னு சொல்லிடு.
வணக்கம் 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 அண்ணான்னு சொல்லு சொல்லு.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்கோ?
ம் வந்துட்டா பாருங்க எங்க போண்டா கூலி.
ம்
இவதான் போண்டா கூலி.
இன்னொரு பாப்பா வந்துடுச்சு, எங்க பாப்பா. ம் இந்த பூரி சாப்பிட்றோம், பூரி சாப்பிட்டா பொசு பொசு பொசுன்னு வருதுன்னு இந்த பூரி பூரி.
இதா இதுதான் இதுதான் பூரி பூரி போண்டா பூரி. எப்படி இருக்கு பாரு போண்டா பூரி,
வாண்டா பூரி.
போண்டா பூரி. இது பூரி சாப்பிட்டாலும் அதனால பொசு பொசு பொசுன்னு வந்துட்டாலாம். என்ன பண்றது போண்டா.
இன்னைக்கு காலையில கூட பூரி தான் சாப்பிட்டேன்.
ஆ பூரி தான் சாப்பிட்டாலாம்.
காலையில கூட பூரி தான் சாப்பிட்டேன். நாங்களா ப்ரோ? நாங்க திருப்பத்தூர் ப்ரோ, திருப்பத்தூர். இதான் பொசு பொசு பூரி, போண்டா பூரி.
என்னம்மா என்னம்மா இது?
ஆ நீ ஹோம்ஒர்க் எழுதியா?
ம் ஏ என்ன வந்துருக்காங்க?
இங்க போய் உட்காந்து எழுது, வெளிச்சத்துக்கு உட்காந்து எழுது. நாங்களா ப்ரோ? நாங்கள் வந்து சிப்காட்டில் வேலை செய்கிறோம் ப்ரோ. ஆமாம், சும்மா அது பார்ட் டைமாக இது பண்ணிட்டு இருக்கோம் யூடியூப் சேனல்.
ஃப்ளிப்கார்ட் கம்பெனியில் ஷூ கம்பெனி ஒர்க் பண்ணுறது போச்சம்பள்ளி.
ம் பேசுங்கம்மா நீங்களே.
என்ன பேசுறது கௌசி? ஆசி என்ன பேசுறது?
ஆனால் அந்த போண்டா வந்து ஹோம்ஒர்க் எழுதின்னு இருக்கு.
எழுதுமா எழுதுமா.
சில்ட்ரன்ஸ் டே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம், நாங்கள் சில்ட்ரன்ஸ் டே சூப்பராக கொண்டாடினோங்க. ஆனால் வீடியோ எடுக்கல, சாரி. நாங்களால எடுக்க முடியல, எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, அதனால எடுக்க முடியல. நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
ஆனால் ஸ்கூலில் ரொம்ப ஜாலியாக இருந்தது.
ஸ்கூல்லேயும் செம்ம ஜாலியாக இருந்தாங்களாம்.
மிஸ்ஸுங்கெல்லாம் பாட்டு பாட சொன்னாங்க, நாங்களும் பாட்டு பாடினோம், டான்ஸ் ஆடினோம். மிஸ்ஸும் டான்ஸ் ஆடினாங்க, எங்கள் பிரின்சிபல் மேமும்
என்ன பண்ணுறாங்க?
இந்தா இப்படி வா.
பாட்டு பாடினாங்க.
என்னது என்ன
என்னப்பா இப்படி வா.
நான் பேசுறேன்.
ஆ நீ பேசு.
என்ன மாமு?
உங்களுடைய சில்ட்ரன்ஸ் என்ன நடந்துச்சு?
என்ன என்னப்பா?
பாப் என்ன பண்றாங்க?
ஜாலியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மிஸ்ஸுங்கெல்லாம் டான்ஸ் பண்ணாங்க. உங்க சில்ட்ரன்ஸ் டே எப்படி கொண்டாடினீங்கன்னு நீங்களும் சொல்லுங்க.
நீங்களும் வருதுன்னு வாங்க.
இந்த வாயாடியை மட்டும் போட்டோ எடுத்துக்கிறோம் பாருங்க, நல்லா வாயாடி.
நல்லா வாயாடியா. அக்கா தங்கச்சிங்க பாருங்க என்னென்ன சொல்றாங்க.
நான் கூட எங்க வீட்டுக்கார மிரட்ட முடியறதில்ல, பேச முடியறதில்ல எதுவுமே. எங்க வீட்டுக்காரர் அவங்க பேசுற பேச்சுக்கு பதிலே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பேசுவாங்க.
ஆனா
செம்ம டேலண்ட் பேசுவாங்க, செம்ம பிரில்லியண்டா பேசுவாங்க. அது மாதிரி பேச கத்துக்கணும் நல்லா. பொட்டை பிள்ளைங்க அப்படிதான் பிரில்லியண்டா இருக்கணும் பேச.
எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு போறாங்க.
உங்க சில்ட்ரன்ஸ் டே எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா?
உங்க வீட்டு பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க? ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்களா? எங்க கூப்பிட்டு போனாங்க? ம். ஓகே. அம்மா அம்மா ஓடியா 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 சாமி. அம்மா குட்டி ரெண்டு குட்டி பாப்பாக்கு hi.
Bro and sister I hello I am fine okay bye tata complete. ரெண்டு குட்டி பாப்பாக்கும் okay bro,
Okay bye bye பண்ணு.
பாய்
bye Bye bye.
bye bye. Ashika and Kausika bye bye சொல்லிரு பாய்.
ம் பாய் பாய்.
பாய்.
ஓகே.
நாங்கள் போடுற வீடியோவை எங்கள் வீடியோவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ என்ன போட்டீங்க நீங்க?
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நாங்கள் புது யூடியூப் சேனலுக்காரு, கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கிறோம்.
இப்பதான் போட்டுட்டு இருக்கோம். இப்போ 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 கொஞ்சம் கொஞ்சம் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நாங்கள் கரெக்ட் பண்றோம்.
எங்களை எதனா அப்படி எதனா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் வந்து இப்போல்லாம் பசங்கள்லாம் வந்து நிறைய இருப்பாங்க. எங்கள் எங்கள் கேங்கில் ஒரு இருபது பேருக்கு மேலே இருப்பாங்க
நிறைய இருப்பாங்க.
என்னது?
குட்டிஸுங்க. ஆனால் வந்து இப்போல்லாம் ஸ்கூலுன்றதுனால நான் யாரையும் கூப்பிடல.
ம்.
ஆமாம், இவங்க ரெண்டு பேர் மட்டும் எங்கள் அக்கா பொண்ணுங்க, அதனால பக்கம் அங்கே இருக்கிறதுனால கூப்பிட்ருக்கேன்.
ஹாய் குட்டி. பாருங்க. ஹாய் குட்டி. கொஞ்சம் என்னதுமா?
ஐ குட்டி குஞ்சிக்கோங்க.
ம். ஹாய் குட்டி கொஞ்சிக்கோங்க.
ஹோம் ஒர்க் எழுதாறத விட்டு போட்டு விட்டு போட்டு வந்து இங்க பாத்துனுங்கிறா பாரு இவங்க.
பாரு. பூரி எங்க போண்டா பூ- போண்டா இது பூரி.
இந்த குண்டிஷியை மட்டும் அச்சு போட்டுருங்க.
அச்சு போட்டுங்க.
டாடா.
டாடா.
என்ன ரெண்டு பேரும் நீ முடிச்சிட்டியா ஆசையா? நீ
ஆ நல்லா சாயந்தரமே உட்காந்து முடிச்சிட்டேன்.
படிக்கிறது எதுவும் இல்லையா? முடிச்சிட்டியா?
அன்னைக்கு கொடுத்தது ஒன்றே ஒன்று தான், அதை கொண்டு நான் அழகாக எழுதி முடிச்சிட்டேன்.
ம் ம் சரி, அது மட்டும் எழுதிட்டு வா.
எழுதி மனப்பாடம் பண்ணியாச்சு.
She is active girl.
எழுதிட்டு எழுதி முடிச்சுட்டு வா.
அது கூட நம்ம
ஆனால் ரொம்ப இங்கிலீஷ் எல்லாம் நல்லா படிப்பாங்க இவங்கெல்லாம், எங்கள் அக்கா பொண்ணுங்க.
என்னதும்மா அண்ணா?
She is active girl.
ரெண்டு பாப்பா Name என்ன அண்ணா?
ஆசிகா கௌசிகா.
ஆசியா கௌசிகா. ஆசியா கௌசிகா.
அண்ணா பிள்ளைங்க ரெண்டும்.
இது ஆசியா, அது வந்து கௌசிகா. அவ ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கா.
ம். எங்க அண்ணா பிள்ளைங்க. என்னம்மா?
H I
brother எனக்கு என்ன ப்ரோ, என்ன புரியல எங்களுக்கு. எனக்கு உடம்பு முடியல, எதுவாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன ப்ரோ, என்ன ஹெல்ப் சொல்லுங்க பாப்போம்.
என்ன ஹெல்ப் உங்களுக்கு வேணும்?
பேசு ஆசியா.
என்ன ஹெல்ப் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க, பண்றோம்.
ம்.
கௌசிகா முடிச்சா?
அம்மா நீ எழுதுமா, எழுது
முடிஞ்சாவா டக்குன்னு.
எழுது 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 கௌசி,
அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுவோம்.
எழுது அம்மா. நீ எழுதிட்டேன் படிக்கணும், அதை மனப்பாடம் பண்ணி சொல்லணும் எனக்கு. ம்
ஈஸி.
ஈஸியா?
வந்து பார்ப்போம் வந்து பார்ப்போம் வாடா, நீ நானும் நீ நானும் ஒண்ணு.
பாட்டு கூட எல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னுக்கிறேன், ஆனா பாட மாட்டேங்கிறேன்.
என்ன பண்றது ஆசிகா?
நீ தான் பாடணும்.
நான் எங்க, எனக்கு பாடவே தெரியாது.
இப்ப பாடினது யாரு?
உனக்கு தான் உனக்கு தான் அங்க பாரு, உனக்கு தான் Hindi miss, English miss, Tamil miss எல்லாம் நல்லா உனக்கு டான்ஸ் சொல்லி தரேன்றாங்க.
அதெல்லாம் ஓகே, நீ தான்
ஆ
ஏய் ஏ ஆசி ஹிந்தி மிஸ் மாமா கூட படிச்சவங்க தானே, கேளு.
பாட்டு. ம் ஆ ஹிந்தி மிஸ் படிச்சாங்கல்ல, அப்போ உனக்கு ஹிந்தி தெரியும்ல, உன் கம்பெனிலயும் சொல்றாங்கல்ல.
ஆ ஆ ஹிந்தி தெரியும். சரி, எனக்கு எனக்கு ஹிந்தி தெரியும் தான், யார் இல்லைன்னாங்க.
அப்ப ஹிந்தியில ஒரு பாட்டு பாட பார்ப்போம்.
ஹிந்தியில பேச வேண்டியனா தெரியும், ஆனா வந்து பாட்டு பாட தெரியாது.
ஏ ஏ தோ தீன் சா.
அங்க பாரு, ஒன்னு ரெண்டு தெரியும்.
ம்.
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் சே சாத் ஆட் நௌ தஸ்.
அதெல்லாம் எங்களுக்கே தெரியும்.
சரி நீ சொல்லு பார்ப்போம். சரி இப்படி வந்து பேசு. உங்க ஹிந்தி மிஸ் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? இப்படி வாயா. ஆ உங்க ஹிந்தி மிஸ் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க?
ஸ்டோரி சொல்லியிருக்காங்க.
ம் சரி, என்னை பத்தி என்ன சொன்னாங்க உங்க ஹிந்தி மிஸ்?
அப்புறமா
ஆ நீ கௌசி ப ஒன்னாவே படிக்கலையா, சும்மா சொல்லிச்சு.
உன்னை பத்தி எல்லாம் என்ன சொல்லிருக்க?
சரி ஆசிகா, நீ தான் உன்னை உன்னை வந்து அங்கிள் ஏதோ பாரு பாப்பா, நீங்க சாங் பாடுங்க, நீ ஒரு பாட்டு பாடு. ஆ
பாட்டு பாடு, நீ ஒரு பாட்டு.
பாட்டு பாடுங்க.
இல்லை நீ டான்ஸ் கூட ஆடு.
என்ன பாட்டு?
ஆஹா சாங் மட்டும் பாடு.
சரி நீ பாட்டே பாடு.
டேய் கப்புன்னு இருக்கியா இல்லையா இப்ப?
ஏ ஏ அது இல்லை. சரி வா, பண்ணிட்டு போ, பாடிட்டு போயிடு வா.
சரி ஓடியா, வா வா வந்து பாட்டு பாடு.
ஆசி வந்து வா. அதான் சரி நீ பாடுறியா? சரி நீ பாடி.
Monica, I said Monica, love you Monica, baby ma Monica, patikichima, patikichima. I said Monica, love you Monica, baby ma Monica, ichikichima, patikichima.
ம் சரிம்மா, ஓகேம்மா, போதும்மா.
ஸ்கூல்ல பாட்டு சொல்லி தந்தாங்களே அந்த பாட்டு பாடு.
அடுத்தது என்ன பாட்டு?
ஸ்கூல்ல ஒரு பாட்டு சொல்லி தந்தாங்களே, பாடுனே நீ எங்கிட்ட.
என்ன பாட்டு?
பாடியா அம்மா?
என்ன பாட்டு?
நீ தான் பாடினல ஒரு நாள் எங்கிட்ட, நல்லா இருந்துச்சுல்ல அந்த பாட்டு. உங்க மிஸ்ஸு சொல்லி தந்தாங்களே பாட்டு.
எங்க மிஸ்ஸா?
ஹிந்தி மிஸ், ஹிந்தி மிஸ் நம்பர் இல்ல ப்ரோ. இவங்க ஹிந்தி மிஸ் நம்பர் இல்ல.
நம்பர் இல்ல.
சும்மா சும்மா உங்க கலாச்சினுக்குது அவங்க மாமா. ம்.
கலாச்சி நிக்கிறியா?
ம். எப்பா கோவம் வருதுடா, சாமி வந்துட போகுது அம்மா.
அப்படியே ஒரே குத்து குத்திடுவேன்.
கோவம் வந்து.
என்கிட்ட விளையாடக்கூடாது.
சரிம்மா சரிம்மா.
எனக்கு கராத்தே தெரியும்.
கராத்தே தெரியும்
ஒரே குத்து குத்திட்டு போய் அப்படியே அடிச்சுட்டாங்க.
உனக்கு? கராத்தே தெரியுமா அசியா? ஆ தெரியுமா? என்ன சொல்?
எனக்கு தான் தெரியும்.
ஆ சரி, அங்க போலாம் வா. லைவ் போயிட்டு இருக்கு, அங்க போலாம் வா.
கராத்தே தெரியும். என்கிட்ட வேலை வச்சுக்கினா மூக்க குத்தி போயிடுவேன்.
ஹலோ சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க. நான் அந்த பாப்பாவை
வீடியோ எடுக்கிறீங்களா? கொஞ்சம் டவுசர் போட்டு வீடியோ எடுக்கிறாங்க. பேண்ட் கூட போட்டுருக்கலாம்.
என்னன்னா என்ன கலாய்க்கிறாங்க பாருங்க.
நீ அது மாதிரி இருந்தா நான் கதை
அண்ணா அந்த பாப்பாவை குடு என்னது குடுப்புங்க
குடுப்புங்களாவா?
குடுப்புங்க கூப்பிடுங்க. ஆ இரு, அவ
ஆ கௌசிமா.
கௌசி
ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க் எழுதின்னு இருக்கா ப்ரோ. ஆமா, நாளைக்கு வந்து ஸ்கூலு, அதனால. சூப்பரா. ஆமா, இது இதோட இன்னும் சூப்பரா அங்க ஒன்று ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கு.
அதெல்லாம் போமா முடிச்சு.
சூப்பரா இருக்கும் அது. பூரி பூரி.
பூரி போண்டா.
அதுவும் பூரினா எத்தனை சாப்பிடுவ தெரியுமா?
ஹலோ தீனா ரோச், என்ன காமெடியா?
நாலு சாப்பிடுவ.
காமெடியெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. சும்மா சரி இன்னைக்கு சண்டே, எங்கள் பசங்க வந்தாங்க, எங்கள் அக்கா பொண்ணுங்க. சரி டான்ஸ் போட்டால் அவங்க வீட்டில் ஸ்கூலு, அதனால் எதனா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சும்மா லைவ் மட்டும் போட்டு முடிச்சிருவோம். சிரிச்சுனே இருக்கணுமா ஆசிகா?
சிரிச்சுனே இருக்குங்க.
ம் ஆமாம், இது இவளோட இன்னொருத்தி எங்க ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கா. ஹிந்தி மிஸ்ஸு நம்பர் கொடுனா கொடுக்க மாட்றா.
ஏய் ஐயோ அண்ணா, அப்படிதான் எதுவும் சொல்லிடாதுங்க, வேணாம். அவரு சும்மா கேட்டுட்டு இருக்காரு.
அப்படி சிரிச்சுப்பா.
வச்சு விடுங்களேன்.
ஏய் வெளிச்சு முடியா, ஹோம்ஒர்க் எழுதிட்டான் அம்மா. சரிம்மா ஓகே.
யாரு
நே நீ எதனா
உன்னை கூப்பிடுறாங்க, நீ ஒரு பாட்டா பாடிட்டு போயிரு.
நீ என்ன போடுறேனா பாட்
பாரு கூப்பிட்டு இருக்காங்க உன்னை.
உன்னை கேக்குறாங்க.
நான் ரைம்ஸ் எதனா ஒன்று சொல்லிட்டு போயிடு, அவ்வளோதான், வீடியோ முடிச்சிடலாம். அப்புறமா வீடியோ
ஹிந்தியில கூட பாட்டு பாடுவேன்.
ஆ ஆ ஹிந்தியில் பாட்டு பாடு.
சரி ஏதோ ஒன்று ரைம்ஸ் பாடு, ரைம்ஸ் பாடு.
ஆ பாட்டு பாடுவா. ஏய் வா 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 வா
உங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வாங்க வாங்க வாங்க.
ஹிந்தியில பாட்டு, ஹிந்தி ஹிந்தி ரைம்ஸ்.
ம்
ஆ டமாட்டா படி மசிதா வா டமாட்டா படி மசிதா ஏத்திந்திஸ்தோ சுவேனுக்காய பிள்ளை கோவி மார்பக்க வா டமாட்டா படி மசிதா வா டமாட்டா படி மசிதா ஏத்திந்திஸ்தோ சுவேனுக்காய பிள்ளை கோவி மார்பக்க. டாடா பாய்.
ஏய், ஹிந்தியில் ஒரு பாட்டு பாடியாவ.
ஹிந்தியில தான் பாடுங்க,
அந்த இந்தியில தான் பாட்டு பாடுறேன்.
ஹிந்தி பாட்டு தான்.
Okay okay.
நான் ஒரு பாட்டு பாடட்டா?
ஆ நீ ஒன்று பாட்டு பாடுமா.
मछली जल की रानी है, जीवन उसके पानी. ஆட்டம் படு
பாடியா?
அவ்வளவுதான்.
மச்சினிச்சி அவ்வளோதாம்மா?
ஆஹா, அப்படி இல்லை, அவங்க ஸ்கூல்ல சொல்லி தந்த பாட்டா இது.
ஆ மஜ்ஜி
ஆ, ஸ்கூல்ல.
मछली जानी हारी है, जीवन उसका पानी है. आतगालों दर जाएगी, महानिगालों दर जाएगी.
சூப்பர் சூப்பரா Asiya, super super.
Super, very good.
Okay Kashi, இதே ஆசியா முடிச்சிடலாமையா?
நான் சொன்ன ரைம்ஸ் அதுவும் ஃபர்ஸ்ட் யூகேஜில சொன்ன பாட்டு, அதுவும் ஜுரத்துல சொன்னது.
முடிச்சு சரி, ஒரு லைன் மட்டும் எழுதிட்டு வா, அவ்வளோதான், முடிச்சிடலாம்.
ஏய் இருமா, ஹோம் ஒர்க் எழுதிட்டாவா?
நான் ஜுரத்துல அதுவும் சொன்னது அது.
ம்
அதுக்கே என்ன பாடுபட்டேன் நான்.
ஓகே ஓகே ப்ரோ, எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. ம் நீ பேசுறியா? பேசுறியாம்மா?
ம் நான் பேசி முடிச்சிட்டேன்.
ஆசி ஆசிகே பேசுறியா? பேசி முடிச்சிட்டியா?
என்னோட ஃப்ரெண்ட் கௌஷ்கர் தான்.
ம் சரி, கராத்தா கராத்தா எப்படி இது பண்றது?
நாங்கள் மூணு
உன்னை அடிக்க வந்தா என்னென்ன பண்ணுவ, எப்படி பண்ணுவ, அதை எனக்கு சொல்லித்தரியா?
அதுக்கு வரணுமே ஒருத்தர்.
அதான் நான் தான் கரல, என்ன நீ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு கிட்ட சொல்லு.
மாமா இருக்கு, பண்ணு.
சொல்லு,
நீ வரணுமே அது மாதிரி.
எப்படி வரணும்? இப்படி வரணுமா? அடிக்கிற மாதிரி வரணுமா?
அப்படியே
அடிக்கிற மாதிரி வரணுமா? எப்படி வரணும் சொல்லு.
கடத்துற மாதிரி வரணும்.
ஓ, உன்னை கடத்தின் கடத்தின் நான் தூக்கினே ஓடுருவேன் உன்னை.
கடத்துற மாதிரி கடத்துற மாதிரி
சரி வேணாவா வேணாவா, இப்படியே வா, நீ இப்படி வந்துரு.
கட்டிக்க.
சாங் போடு குட்டி, சாங் எதனா பாடியம்மா நீ.
நான் பாடிட்டனே, வேற என்ன
ம் சரி, எதனா சொல்லு, ரைம்ஸ் எதனா சொல்லு.
ரைம்ஸுக்கு இல்லை.
ரைம்ஸ் எல்லாம் எனக்கு அதெல்லாம் இப்பெல்லாம் வர்றதே இல்லை.
ஏய், இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் செகண்ட் ஸ்டாண்டர்டில் சொல்லி கொடுத்தாங்களா ரைம்ஸ், அது சொல்லு.
ம் அதெல்லாம் எனக்கு மறந்தே போயிடுச்சுப்பா சாமி. அதில் ரைம்ஸ் என்னென்ன வந்துச்சுன்னு தெரியல எனக்கு.
ம்
ம்
ம் ஓகே,
ஓ, அந்த பூரி வரப்போது இப்ப.
வா, நீ நீ வந்தீனாலும் சரி,
வா பூரி.
வந்துடுறா.
ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு சாங் போட்டுருங்க.
ரைம்ஸ் பண்ணிருங்க. சாங் வேணா
கலத்து கூட எனக்கு தெரியும்.
ஆ ரெண்டு பேரும் பண்ணுங்க கராத்தா, ரெண்டு பேரும் இப்படி வந்து பண்ணுங்க.
ரெண்டு பேர் பண்ணுங்க. எனக்கு ராத்தா
அங்க வா.
அங்கே அக்காவும் நீ பண்ணுங்க.
ஆ இங்க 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 இப்படி வா.
ஆ
ஆ
குத்தி அஞ்சு புழிஞ்சிருவேன்.
ம்
இப்படி வா, இப்படி வா, வீடியோக்கு நேரா வா. ஆ
ஐயோ, குத்து.
கராத்தா கராத்தா சொல்லி தராங்களாம் பாருங்க. நீ என்ன பண்ற
அடிச்சு பார்த்து காட்டுறாரு பெரியவில சின்னவ.
பாருங்க. அவங்க அக்காவே இவ அவ இவ அக்கா அவ தங்கச்சி இவ தங்கச்சி
ஏய் இது அடிக்காதே அக்கா.
தங்கச்சிய வந்து அக்கா அடிக்கிறா தங்கச்சி. போதும் போதும் போதும். ம் சரி, நீ நீங்க போதும் போதும். நீங்க நீங்க வந்து இங்கே இருங்க. ரைம்ஸ் மட்டும் சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ரைம்ஸ் மட்டும் ரெண்டு
ஆ ஓகே, லாஸ்ட்
சொல்லு, ரைம் சொல்லு.
பேரும் ஆ ரெண்டு பேரும் மட்டும்.
நான் சொல்லுவேன், எனக்கு தெரியாது.
ம் சரி, நீ மட்டும் ரெண்டு பேரும் மட்டும் சொல்லு. முடிச்சிடலாம் வீடியோவை.
ரைம்ஸ் சொல்லிடு.
ரைம்ஸ் மட்டும் சொல்லு.
என்ன ரைம்ஸ் சொல்லிட்டு?
ஏதாவது ஒன்று இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல தமிழ்ல ஏதாவது ஒன்று சொல்லு, உனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லு.
உனக்கு தெரிஞ்ச ரைம்ஸ் சொல்லு. ம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல என்ன ரைம்ஸ் வந்துச்சு?
இது இப்போ அந்த ரைம்ஸ் ஏன் சொல்ல?
எ எத்தனா சொல்லு சொல்லு, முடிச்சிடலாம் video.
ம், ஏதாச்சும் சொல்லு.
We are going, we are going to the market, to the market. Come along with big bags, come along with big bags. Time to go, time to go. Tata bye.
Okay, bye bye bye.
Okay bye, okay bye,
Okay, bye.
Bye.
okay bro, okay bye bye. Asia.
என் அண்ணா என்ன பண்ணா?
Bye.
ம்.